உங்களுக்கு ஏசியை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுமா, கற்றுக்கணுமா, கண்டிப்பாக போயிட்டு யூடியூப்பில் வந்து Spider தமிழ்னு போடுங்க. இதில் ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருப்பேன். ஏசியில் என்ன மாதிரி ஸ்பேர் இருக்குது, என்ன மாதிரி ஃபால்ட்டு இருக்குது. ஸோ ஏசியை நம்ம வந்து சரியாக மெயின்டைன் பண்ணலன்னா நமக்கு உடம்பு வந்து என்ன ஃபால்ட்டு, உடம்பு வந்து என்ன ஃபால்ட்டு வரும். ஸோ ஏசிக்கும் உடம்புக்கு என்னடா நீங்கள் ஃபால்ட்டுன்னு சம்மந்தமே இல்லாமல் சொல்கிறேன்னு சம்மந்தம் இருக்குது. நீங்கள் யார்கிட்ட வேணால் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக இருக்குது. அதாவது எப்படி ஃப்ளாரிங் பண்ணது கூட போட்டிருப்பேன். ஸோ அது என்ன விஷயம் அது நீங்கள் ஏசிக்கும் வந்து நம்ம உடம்புக்கும் ஃபால்ட்டு இருக்குதுன்னு சொல்கிறீங்களே, அது எதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னா இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இடம், அதாவது ஒரு டஸ்ட் இருக்க இடத்துல போயிட்டு நீங்கள் சுவாசிக்கும் போது என்ன ஆகும், டஸ்ட்டு எல்லாமே நமக்கு வந்து ரிட்டர்னாக போகும். ஸோ அதனால் என்ன ஆகும், நமக்கு ஃபுல்லாக த்ரோட் இன்ஃபெக்ஷன்லேருந்து எல்லாமே வரும். ஸோ அந்த மாதிரி தான் ஏசி நீங்கள் ஆன் பண்ணிவிட்டு அந்த ரூமை வந்து அடைச்சிட்டு நீங்கள் அந்த ரூமில் தூங்குவீங்க. ஸோ தூங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொசுவத்திலாம் ஏற்றுவோம். அந்த மாதிரி ஏற்றலாமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஏற்றவே கூடாது. ஸோ அது இல்லாமல் ஏசியை நீங்கள் சர்வீஸ் கரெக்டாக எடுக்கலைன்னா என்ன ஃபால்ட் ஆகும்னா, ஏசியும் ஃபால்ட் ஆகும், நம்ம உடம்பு ரீதியாக பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ என்ன பார்த்தீங்கன்னா டஸ்ட்டு இருக்கும்போது நம்ம அதே சுவாசிக்கும் போது நம்ம உங்களுக்கே தெரியும் த்ரோட் இன்ஃபெக்ஷன் காலையில் எழுந்துக்கும் போது பார்த்தீங்கன்னா த்ரோட் இன்ஃபெக்ஷன் வரும். எதனால் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகுதுன்னா கண்டிப்பாக அந்த ஏசினால தான் த்ரோட். நிறைய பேர் சொல்லுவாங்களே ஏசி ஒத்துக்கல ஒத்துக்கலன்னா அது இதுதான் காரணம். ஸோ இந்த மாதிரி பைப் லைன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணது தான் பெட்டரு. ஸோ நிறைய பேர் வீட்டில் வாட்டர் லீக்கேஜ் போகிறதுக்கு காரணம் இந்த மாதிரி பழுப்பு லைன் கூட இந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த கார்டன் ஓஸை யூஸ் பண்ணாதீங்க. அது யூஸ் பண்ணதுனால என்ன பிரச்சனை வந்துன்னா போயிட்டு ஸ்லாப் மேலே பல்ஜ் ஆகிட்டு தண்ணி உங்களுக்கு உள்ளுக்கு ரிட்டர்ன் ஆகும். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக உள்ளுக்கு தண்ணி ஊற்ற ஆரம்பிக்கும். அதேமாதிரி ஏசி சர்வீஸ் பண்ணுறேன்னு ப்ளோயர்லாம் போட்டு நீங்கள் யூஸ் பண்ண, அதாவது வேக்யூம் கிளீனர் இருக்கவங்களாம் அந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு டெக்னீஷியனை வச்சு கூப்பிட்டு எப்படி நம்ம வந்து சர்வீஸ் பண்ணணுமோ அப்படி பண்ணுங்கள். ஸோ இல்லைன்னா என்னோடய வீடியோ வந்து எப்படி பேனல்லாம் ரிமூவ் பண்ணது கூட நான் அதை போட்டிருக்கேன். ஸோ ஏசியை வந்து எந்த சைடு மாட்டினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதை வந்து ஸ்லோப்பிங் சைடு மாட்டணும் மெயினாக. அந்த ஸ்லோப்பிங் சைடுனால் தண்ணி வாட்டம் இருக்கிற இடத்துல போடணும். ஸோ இந்த பார்த்திங்கன்னா புஷ்ஷு வந்து ஏன் அந்த புஷ்ஷை நான் காட்டியிருக்கேன் பார்த்தீங்கன்னா ஏசியில் நாய்ஸ் வரும். ஸோ நாய்ஸ் வந்ததுன்னா வந்து டர் டர்னு ஓடும், ஒரு மாதிரி நாய்ஸ் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ அந்த புஷ் சேஞ்ச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த நாய்ஸ் வந்து ரெக்டிஃபை ஆகும். இது ஸ்டெப்லைசர் பார்த்தீங்கன்னா இதுவும் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் உள்ளே போய்ட்டு வீடியோ பாருங்கள். வெல்டிங் எப்படி பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் காட்டியிருப்பேன். வெல்டிங்கில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான விஷயம் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா 1/2 இன்ச் பைப் இருக்கும், இல்லை 3/8 பைப்பு கஸ்டமர் வச்சுருப்பார். ஸோ ரெண்டு பைப் இருக்குது. இது ரெண்டு எப்படின்னா அட்டாச் பண்ணி போடலாமா கேட்டால் கண்டிப்பாக போடலாம். அதாவது நான் சொல்கிறது ஆஃப் 3/8 அந்த மாதிரி சைஸை சொல்கிறேன். நீங்கள் வந்து சின்ன பைப்பை எப்போவுமே மென்ஷன் பண்ணிக்காதீங்க. ஸோ அதுவும் வீடியோவில் இருக்கும் போர்டு உங்கள் வீட்டில் ஃபால்ட் ஆச்சுன்னா எப்படி அந்த போர்டு ரெடி பண்ணுது, ஸோ வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியே தான் கொடுத்தாகணும். ஸோ என்ன கம்ப்ளைண்ட் இருக்குது அந்த கம்ப்ளைண்ட்டை நம்ம பார்க்கலாம். ஸோ கேஸ் வந்து கஸ்டமர் இருக்கும்போது எப்போவுமே வந்து டெக்னீஷியன் வந்து டாப் அப் கேஸுன்றாங்களே அப்படின்னா என்ன, அப்பப்போ கேஸுன்ற விஷயம் இறங்கினே இருக்குமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஏசி யூஸ் பண்ணாத டைமில் பார்த்தீங்கன்னா மொத்த கேஸை வந்து ஒரே இடத்துல வந்து நிற்கும் போது அது ப்ரெஷர் தாங்க முடியாமல் எங்கன்னா மைனூட்டாக மைனூட்டாக வந்துடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேஸ் வந்து கேட்பாங்க, டாப்அப் பண்ணலாமா கேட்பாங்க. ஸோ அது நீங்கள் டாப்அப் பண்ணி யூஸ் பண்ணியிருந்தால் பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா கம்ப்ரஸர் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் பொறுத்து அடி வாங்க வாய்ப்பு இருக்குது. ஸோ பாருங்கள், நல்லா பக்கமாக எப்போவுமே க்ளீன் பண்ணி நீட்னஸாக வைங்க. ஸோ இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஏசியில் இந்த மாதிரி வர சம்மர்லலாம் பார்த்தீங்கன்னா நல்லா பேக் மாட்டி பண்ணுற சர்வீஸ் ஒர்த்தாக கேட்டிங்கன்னா அது பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு இல்லை. ஒரு 100%லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 50% தான் சொல்ல முடியும். ஸோ இறக்கி வாட்டர் வாஷ் பண்ணது தான் பெட்டரானது. ஸோ இறக்கி எப்போவுமே வாட்டர் வாஷ் பண்ணி மெயின்டைன் பண்ணுங்க. ஸோ அவுட்டோரில் வந்து எப்படி ஃபேன் மாட்டுதோ அது வீடியோ பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான விஷயத்துக்கு Spider Guide-ஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்காக அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன், இனிமேட்டும் பண்ணுவேன். ஸோ நீங்களும் ஏசி ஒரு ப்ரொஃபஷனலாக மாறுறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். ஸோ நிறைய விஷயம் தெரிஞ்சுக்குங்க, எல்லாத்தையும் நாலேஜ் புரிஞ்சுக்குங்க. மோட்டர் ஃபால்ட்டு எப்படி அட்டன் பண்ணுது, ஸோ ஏசிலேருந்து சின்ன ஃபால்ட்டுலேருந்து எப்படி அட்டன் பண்ணுது எல்லாமே போட்டிருக்கேன்.